Sri Sathya Sai Yugam வழங்கும் திவ்யானுபவங்கள்.
ஒரு ஒரு மனிதருமே பாபா பார்க்கறதுக்கு முன்னாடி அவங்க எப்படி இருந்தாங்க, பாபா பார்த்ததுக்கு அப்புறம் எப்படி இருந்தாங்கன்னு ஒரு ஒருத்தரும் ஃபீல் பண்ண முடியும். அந்த வேல்யூஸ் வழியா ஒரு சுயம்புவா ஒரு அவதாரம் வர்றதுதான் அந்த அவதாரம்னு சொல்றோம். டிலேங்கிறது வந்து கம்மியாயிடும். நான் முழுமையா போயிடும்னு சொல்ல மாட்டேன். அண்ட் இந்தியாவுடைய டிரான்ஸ்ஃபர்மேஷனுக்கு பாபாவோட messages were very important and significant. நம்மளாம் எடுக்க வேண்டிய பிளட்ஜ் வந்து very very simple. But what is permanent is eternal values given by Baba. Acceptance பத்தி தான் பேசியிருக்காரு தவிர even not even tolerance. Democratise பண்ற ப்ராசஸ் வந்து பாபாவோட வேல்யூஸோட பண்ணும்போது, take it from me, miracles will happen. When opportunity and preparation meets. நம்மளுடைய பாரத தேசத்தை பொறுத்த வரைக்கும் மத நல்லிணக்கம்ன்றது என்றுமே இருக்கும், எப்பயுமே இருக்கும். You do meditation, that is Raja Yoga. This Hindu way of life இது வந்து இயற்கை சார்ந்த வாழ்க்கை. Baba lives in every house where there is a devotee. அதுல கண்டினியூஸா சொல்றாரு மெடிடேஷன், யோகா, மெடிடேஷன். இன்னைய காலகட்டத்துல மத நல்லிணக்கத்துக்கு ஒரு great great country is a role மாடல்னா இந்தியா தான். சி, மகான்கள் எல்லாரும் என்ன இந்தியால சொல்லியிருக்காங்க? பகவான் சத்யசாய் பாபா, he was able to declare to the entire world Sukshma Sarira of Satya Sai guiding Prem Sai to next Dalai Lama 15th வந்து ரீஇன்கார்னேஷன்ல வரணும். ரீஇன்கார்னேஷன் எங்க நடக்கணும், அதான் கொஸ்டின். ஒரு சமயம் பாபா ஜட்மெண்ட்ல இருந்திருந்தா என்ன இருக்கும்? நம்மளாம் போயிருப்போமா கிட்ட? Is a believer of God or non believer of God? நீங்க வந்து ஜஸ்ட் ஹெல்ப் பண்ணணும், அவ்வளவுதான். சத்யசாய் யுகம் மிஷனை தொடர்ச்சியா உலகத்துல இருக்கக்கூடிய எல்லா மக்களுக்கும் கொண்டு வந்து உங்களோட டிவிலையும் உங்களோட மொபைல்லையும் கொண்டு வந்து சேர்க்கிறாங்க. பிரேமசாயை ஐடென்டிஃபை பண்ணுவாரு, அது கூடிய சீக்கிரம் நடக்கும். பாபாவோட formative years of his mission was before constitution era. His progress and transformation started post constitution era. And இந்தியாவுடைய டிரான்ஸ்ஃபர்மேஷனுக்கு பாபாவோட messages were very important and significant. அப்படி இருக்கும்போது இன்னைக்கு அந்த வேல்யூஸ் ஒரு கண்ணு மாதிரி ஜுடிஷியலுக்கு, இன்னொன்று வந்து டெக்னாலஜி. இன்னைக்கு நம்மளுடைய யங்ஸ்டர்ஸ் வந்து அந்த ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ், நம்ம டெக்னாலஜி பிளாட்ஃபார்ம்ஸ், இது வேல்யூஸோட சேரும் பொழுது நீங்க நினைக்கக்கூடிய டிலேங்கிறது வந்து கம்மியாயிடும். நான் முழுமையா போயிடும்னு சொல்ல மாட்டேன். நீங்க நினைக்கக்கூடிய டிலே, ஏன்னா டியூ ப்ராசஸ் ஆஃப் லா கட்டே பண்ண முடியாது. இப்போ நோட்டீஸ் வந்து நீங்க 7 டேஸ் கொடுக்கணும், 21 டேஸ் கொடுக்கணும்னா 21 டேஸ் வரைக்கும் வெயிட் பண்ணி தான் ஆகணும். ஒய் அப்படின்னு கேட்டீங்கன்னா that's due process of law. அதை வந்து கட்டே பண்ண முடியாது. பியாண்ட் 21 டேஸ் ஒரு எக்ஸாம்பிள் இருக்குன்னு வச்சுக்கோங்க, அது டிலே ஆகுதுன்னா because of technology இல்லாததுனால, டெக்னாலஜி வந்ததுனால 22nd day decision எடுக்க முடியும். Virtual courts are coming in. But இதுல எல்லாத்தையும் டெக்னாலஜி மாறும், சிஸ்டம் மாறும், ஏன் லா மாறும். பார்லிமெண்ட் டிசைட் பண்ணா லா மாற போகுது, ஸ்டேட் லெஜிஸ்லேஷன் டிசைட் பண்ணா லா மாற போகுது, கவர்னர் அசன் கொடுக்கணும், பிரசிடென்ட் அசன் கொடுக்கணும், அவ்வளவுதான். Law is a by product of political democracy. But what is permanent is eternal values given by Baba. Eternal values given by Baba. Those eternal values are imbibed in the constitution. Baba is also there in the Constitution of India.
When I say Baba is there in Constitution of India, Baba's values are bridged in the Constitution of India. Those values are values from Indian culture. Some ideas are from the local culture also. Baba பேசுனதுலாம் பாத்தீங்கன்னா, ஊர்ல இருக்கக்கூடிய நம்மளுடைய own grand father, own father நம்ம கிட்ட இன்டராக்ட் பண்ற மாதிரி இருக்கும். அது வந்து குளோபலா போய் ரீச் ஆயிருக்கிறது வந்து பாபாவுடைய அந்த godliness and divine spirit.
So ஏழைகளுக்கு ஃப்ரீ கவுன்சிலிங் இது மாதிரிலாம் கூட இப்போ நீங்க பண்றீங்க. அது மாதிரி எல்லாரும் வந்து பண்ணக்கூடிய காலகட்டம் வருமா?
எல்லாராலையும் வந்து அந்த ஒரு அவகாசம் கிடைக்குமான்னு நம்மளுக்கு தெரியல. சி, the entire effort வந்து ஒரு சில பேர் யூஎஸ் போகணும், ஒரு சில பேர் வந்து ஐஐடியில படிக்கணும், ஒரு சில பேர் கவர்மெண்ட் ஸ்கூல்ல படிப்பாங்க. எல்லாருக்கும் அவங்களுடைய ஒர்க்கை வந்து டிரான்ஸ்ஃபர்மேஷனா பண்ணணும்னு தான் ரிக்வஸ்ட். டேக் ஃபார் எக்ஸாம்பிள், ஒரு சிம்பிள் ப்ராக்டிகல் எக்ஸாம்பிள். இன்னைக்கு யூஎஸ்ல போனாலும் digital media is not breaking the barriers. இன்னைக்கு எல்லாமே டிஜிட்டல் தான். இன்னைக்கு வந்து பெருசா வந்து எஜுகேஷன் நீங்க டிரான்ஸ்ஃபர்மேஷன் பண்ணணும் அப்படின்னா கூட நீங்க யூஎஸ்ல இருந்து வீடியோ போட்டா நீங்க பார்க்க ரெடியா இருக்காங்க. கொஸ்டின் is, அந்த மைண்ட் இருக்கா, கான்ட்ரிபியூட் பண்ற மைண்ட் இருக்கா, இல்ல கன்சியூமரா? பாபாவோட டிவோட்டியா இருந்தால் கான்ட்ரிபியூட்டரா தான் இருப்பாங்க, கன்சியூமரா இருக்க வாய்ப்பே இல்லை. I bet you. இன்னைக்கு நம்ம வந்து விடிய காத்தால உட்கார்ந்து நம்ம டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்கோம். There is no purpose other than contributing the message of Baba to the viewers of this channel, to better them, to influence them with the teachings of Baba, which is more valuable than anything in the world. It's a mother's message. Baba's message is a mother's message. Mother's message is always eternal. So அதனால வந்து இந்த எட்டர்னல் வேல்யூஸோட இன்னைக்கு டிஜிட்டல் பிளாட்ஃபார்ம்ல பேரியர்ஸே கிடையாது. பட் the question is, அவங்கவுங்க ரோல்ஸை எடுத்துக்கிட்டு ஒரு ஒரு துறையிலையும் அதை எப்படி டெமோக்ரட்டைஸ் பண்ணணும். When I say democratize, how to reach to the masses and what is available with the classes should be democratized. Democratize பண்ற ப்ராசஸை வந்து பாபாவோட வேல்யூஸோட பண்ணும்போது, take it from me, miracles will happen. Now what is a miracle? பாபாவோட quotation ஒரு இடத்துல படிச்சேன். What is a miracle அப்படின்னு அவர் டிஃபைன் பண்ணியிருந்தாருன்னா, when preparation meets opportunity, when preparation meets opportunity, miracles happen. So it doesn't happen just like that. There is a prepared person, opportunity crosses him. He also had the intuition to identify the opportunity. Opportunity is not going to say, இது வந்து opportunity opportunity நீ எடுத்துக்கோ மிராக்கிள் நடக்கும் சொல்லாது. அந்த ஆப்பர்ச்சுனிட்டி ஐடென்டிஃபை பண்றதுக்கு அலர்ட்னஸ், அந்த அலர்ட்னஸ்க்கு பேக்கிங் தான் gut, courage, confidence, consistency, rhythm will come.
rhythm.
அந்த ரிதம் வந்து என்ன பண்ணுது? லக்கு கொடுக்குது. அந்த லக்கு தான் ஆப்பர்ச்சுனிட்டி ஐடென்டிஃபை பண்ணுது. So you have preparedness, knowledge, education, இதெல்லாம் ப்ரிப்பேர்ட்னஸ். ஆப்பர்ச்சுனிட்டி எப்படி ஐடென்டிஃபை ஆகும்னா லக்குன்னு சொல்லுவாங்க. அந்த லக்குங்கிறது வந்து is a equation that I told called rhythm. அந்த ரிதம்ல இருந்தீங்கன்னா ஆப்பர்ச்சுனிட்டி தண்ணுக்கு தெரியும். When you prepare, you meet the opportunity. When opportunity and preparation meets, miracle happens. அந்த மிராக்கிள் செய்யணும்னு சொன்னா ப்ரிப்பரேஷன் வேணும். அந்த ப்ரிப்பரேஷனோட பெட்ராக் வந்து வேல்யூஸ். அந்த வேல்யூஸை நீங்க ரீஃபைன் பண்ணிட்டே இருக்கணும். ரீஃபைண்ட் ஆயில் மாதிரி பண்ணிட்டே இருந்தீங்கன்னா அந்த வேல்யூஸ் வந்து ஒரு பிரேக் த்ரூ கொடுக்கும். அந்த பிரேக் த்ரூ மிராக்கிள்னால நடக்கும். நம்மளுடைய பாரத தேசத்தை பொறுத்த வரைக்கும், இந்தியன் சப்கான்டினென்ட் பொறுத்த வரைக்கும் மத நல்லிணக்கம்ன்றது என்றுமே இருக்கும், எப்பயுமே இருக்கும். நம்மளுடைய ஹிந்து வே ஆஃப் லைஃப்ல Hinduism was not a religion, it's a way of life. வந்து பல கலாச்சாரங்கள் சேர்ந்து இருக்கக்கூடிய ஒரு வே ஆஃப் லைஃப். அந்த வே ஆஃப் லைஃப் ரிலீஜனுங்கிறோம். Because you connect to the source. Somebody told that is a religion, somebody told this is a religion. So we said okay, this is our religion. அது ரிலீஜன்ங்கிறதே கடைசியாக தான் நம்ம அரைவ் ஆகிறோம். இன்னைக்கு இந்த ஹிந்துவிசம் கீழே நீங்க ஒரு புது ரிலீஜனை கீழே தொடங்க முடியுமா? தொடங்க முடியும். இப்போ நீங்க பிராக்டிஸ் எடுத்து பாருங்க. ஒரு வில்லேஜ்லயே நீங்க மதுராந்தகம் எடுத்துக்கோங்க, அங்க பண்ணக்கூடிய மேரேஜ் ரிச்சுவல்ஸும் மதுரையில இருக்க மேரேஜ் ரிச்சுவல்ஸும் டிஃப்ரெண்டா இருக்கும். ஃபுட் ஹேபிட்ஸே டிஃப்ரெண்டா இருக்கும். இங்க வரங்கக்கூடிய தெய்வங்கள் வேறையா இருக்கும். ஒரு வில்லேஜ்ல ஒரு இடத்துல முருகர் வழிபடுவாங்க, இன்னொரு இடத்துல பெருமாள் வழிபடுவாங்க, இன்னொரு இடத்துல மாரியம்மா வழிபடுவாங்க, சக்தி வழிபாடு இருக்கும். The way of life offers different forms of worship, different forms of bhakti. The way of life offers different forms of karma yoga, bhakti yoga. It offers bhakti yoga. You go to the form, show devotion, and do what? You do meditation. That is Raja Yoga. Then you go to Raja Yoga. In Raja Yoga, you meditate. Meditate on what? Through that form, you want to reach the formless. From Bhakti Yoga, you reach to Raja Yoga. From Raja Yoga, you reach to Jnana Yoga. You reach to Jnana Yoga. So now you want to reach the formless. You need to reach the spiritual platform. Then you get the knowledge of spirituality, the meditation technique, all those things. Then ultimately, using your Bhakti Yoga, Raja Yoga, Jnana Yoga, what do you do? You don't sit quiet. You work. You work for what? Karma Yoga. These four yogas are integrated in the Hindu way of life. And this is a beautiful structure which no way of life in the entire world has this system. I was just hearing to Mr. Jim Rohn, motivational speech. He talks about health. அதுல கண்டினியூஸா சொல்றாரு மெடிடேஷன், யோகா, மெடிடேஷன். ஜிம் ரான் எப்ப சொல்லியிருக்காரு? 1950s சொல்றாரு மோட்டிவேஷன் ஸ்பீச்ல. இப்ப பாத்தீங்கன்னா யோகா வந்து ஒரு இன்டர்நேஷனல் ப்ரோக்ராமா மாறி இருக்கு because of the efforts taken by honourable prime minister. This Hindu way of life இது வந்து இயற்கையை சார்ந்த வாழ்க்கை, சிம்பிளிசிட்டி இருக்கக்கூடிய வாழ்க்கை, இருக்கிறத வச்சு வாழக்கூடிய வாழ்க்கை, இங்க ஆஸ்பிரேஷனை விட சாக்ரிஃபைஸ்க்கு மரியாதை கொடுத்த வாழ்க்கை. நம்ம வந்து எல்லாத்தையும் விட்ட துறவிய கடவுளா பார்க்க ஆரம்பிச்சோம். So this is a model of life where respect is given for the highest philosophy called renunciation. When that is the way of life, you can never have. இங்க வந்து it is not about Hinduismல வந்து விவேகானந்தர் சிக்காகோல அட்ரஸ் பண்ணும்போது செப்டம்பர் 11, 1893ல அக்செப்டன்ஸ் ஸ்பீச்ல அக்செப்டன்ஸ் பத்தி தான் பேசியிருக்காரு தவிர even not even tolerance. He spoke about acceptance. And this country religious persecutionனால வந்தவங்க எல்லாரையுமே நம்ம ஏத்துக்கிட்டு இருக்கோம். இன்னைய வரைக்கும் பாத்தீங்கன்னா Citizenship Amendment Act read with constitutional articles. We are welcoming everyone who are religiously persecuted.
in our country to protect them. And if they are following naturalization process, we make them our citizen, irrespective of their religion. Which country provides this opportunity? Which country provides this opportunity? இந்த கல்ச்சர் ஆகப்பட்டது கான்ஸ்டிடியூஷன் வந்ததுக்கு அப்புறம் தான் இருந்ததா, இல்ல பார்சிஸ் வந்தப்ப இருந்ததா? இந்த கலாச்சாரம் ஆகப்பட்டதா நம்மளுடைய வாழ்க்கையுடைய அஸ்திவாரமே. India can never hate anybody. India will never wage war against anybody. At the same time, because of the need of the hour, India moves around the world to preach about harmony of religion. இன்னைக்கு UAE, Arab countries கூட பாத்தீங்கன்னா, India has gone to build temples there. That is a hallmark of harmony. Akshardham டெம்பிள்ஸ்லாம் build ஆயிட்டு இருக்கு. அண்ட் சத்யசாய் மிஷன் பாத்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் எவ்ரி கண்ட்ரில இருக்கக்கூடிய சத்யசாய் இன்டர்நேஷனல் ஆர்கனைசேஷன் வழியா, சேவா ஆர்கனைசேஷன் வழியா பக்தர்கள் அங்கங்க வந்து சத்சங்கம் வந்து இன்னைக்கும் பஜன்ஸ், இன்னைக்கும் பால விகாஸ் வந்து நடந்துட்டு தான் இருக்கு. You need not have temple. Baba lives in every house where there is a devotee. Devotee's heart is the temple, which is more valuable than a concrete temple. Your heart and my heart, where Baba lives, is a temple which can never be taken away. He lives in our soul. He lives, he guides us. So அப்படி இருக்கக்கூடிய ஒரு மிஷன்ல இருந்தோம், அப்படி இருக்கக்கூடிய ஒரு மகான்கள் வந்த இந்த பூமியில அக்செப்டன்ஸ் மட்டும்தான் நம்மளுடைய வே ஆஃப் லைஃபை தவிர என்னைக்குமே மத நல்லிணக்கன்றது இங்க இல்லாம போகவே போகாது. நம்மளுடைய ஃபவுண்டிங் ஃபாதர் ஆஃப் கான்ஸ்டியூஷனும் இந்த வேல்யூஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணவங்க தான் உட்கார்ந்தாங்க. Constitution did not come from some Europe country, no. Constitution came from our own people had a different idea. அம்பேத்கரா இருக்கலாம், நம்மளுடைய நிறைய லீடர்ஸ் வந்து அப்ப இருந்த பார்ட்டில இருந்து வந்த லீடர்ஸா இருக்கலாம். They were forming part of every province of this country, sitting together, debating it, debating for hours. Then only it became an outcome. It is all the output of Constitution of India is the output of values of our founding father. Those values are from this Bharat, this culture. அந்த கலாச்சாரம் தான் பெட்ராக்கா இருக்கிறதுனால என்னைக்குமே ஹார்மோனி ஆஃப் ரிலீஜனும் பிரியாம்பிள்லயே சொல்லியிருக்காங்க. ஹார்மோனி ஆஃப் ரிலீஜன் எதுக்காக கான்ஸ்டியூஷன்ங்கிறது ஜஸ்டிஸ்க்காக தான் சொல்லியிருக்காங்க. ஈக்குவாலிட்டி, ஃப்ரெட்டர்னிட்டி, எல்லா ஆஸ்பெக்ட்டுமே அதை இன்டெகிரேட் ஆயிருக்கு பிரியாம்பிள்லயே. அப்போ செக்குலரிசம்னு கான்ஸ்டியூஷன்ல வந்ததுனாலதான் இந்தியா வந்து செக்குலர் கிடையாது. ஆல்ரெடி இந்தியா செக்குலர் தான். Secular for years and years, thousands of years. It will be secular for ever. இன்னிய காலகட்டத்துல மத நல்லிணக்கத்துக்கு ஒரு great great country is a role மாடல்னா இந்தியா தான்.
சுவாமி 60ஸ்லயே சொல்லியிருக்காரு, நம்ம பிரேமசாயோட அடுத்து இன்னும் வரல, நம்ம வெளிப்பட போறாரு. ஸோ அதை பத்தி நீங்க 3 அவதாரம் பத்தி பேசணும்.
இப்போ
காட் ரீஇன்கார்ட் பண்ணுவாரா அப்படிங்கிறது கூட காமன் பப்ளிக் இருக்கும். அது
டெஃபினட்டா reincarnation is intensified action of the values சொல்லுவேன். ஷிர்டி சாய், சத்யசாய், பிரேமசாய் அவதார் அப்படிங்கிறது இன்டென்சிஃபைடு ஆக்ஷன் ஆஃப் வேல்யூஸ். நம்ம எல்லாரும் வேல்யூஸோட தான் இருக்கோம். பட் காட் வந்து மகான்கள் எல்லாரும் என்ன இந்தியால சொல்லியிருக்காங்க, காட் is within யூன்னு சொல்றாங்க. வித்தின் யூன்னு சொல்றாங்க. இது ஆக்டிங் ஆன் யூன்னு பாத்தீங்கன்னா எவ்வளவு ப்ரொபோஷன் அது ஆக்ட் ஆகுதுன்னு ரொம்ப இம்பார்ட்டன்ட்.
அந்த ப்ரொபோர்ஷன் வந்து இன்டென்சிஃபைடா இருந்தா நீங்களும் கடவுள் தான். நீங்க வேணாம்னு சொன்னாலும் மக்கள் கடவுள் ஆக்கிடுவாங்க. So you become an avatar. That is how avatars have got into the system over a period of time in our country. And Bhagwan Sathya Sai Baba, he was able to declare to the entire world as a reincarnation because the intensity of the values of Shirdi Baba was so much that he was able to feel him and he declared. Times are not so far. Definitely Prem Sai will come. It's a matter of Sukshma Sarira of Satya Sai guiding Prem Sai to incarnate. இந்த ட்ரெடிஷன்ல மட்டும் கிடையாது, நம்மளோட ட்ரெடிஷன்ல மட்டும் கிடையாது. I have had an opportunity to have an audience with His Holiness Dalai Lama. சென்னைக்கு வந்த அப்புறம் மீட் பண்ணியிருக்கேன், அவருடைய ரெசிடென்ஸ்ல மீட் பண்ணியிருக்கேன், அவரை இன்டர்வியூ பண்ணியிருக்கேன், பாட்காஸ்ட் இருக்கு. டிபெட்டியன் புத்திசம்லையும் இந்த பேரலல்ஸ் நான் டிரா பண்ணணும்னு நினைக்கிறேன். இது something, it's not something only in Hindu way of life. Because நிறைய புத்திஸ்ட் பிலாசபில வந்து ரீஇன்கார்னேஷன் பிலீவ் பண்ணாத பொழுது டிபெட்டியன் புத்திசம் ஒரு டிஃபரன்ஸ் இருக்கு. டிபெட்டியன் புத்திசமோட பேஸே His Holiness Dalai Lama என்ன சொல்றாருன்னா நலந்தா ட்ரெடிஷன். அப்படி இருக்கும்போது அவருடைய அந்த next Dalai Lama 14, His Holiness 14 Dalai Lama, next Dalai Lama 15th வந்து ரீஇன்கார்னேஷன்ல வரணும். ரீஇன்கார்னேஷன் எங்க நடக்கணும், அதான் கொஸ்டின். அவர் இந்தியால இருக்காரு and of course is a guest in our country for long time. And His Holiness Dalai Lama reincarnation our permit பண்ணாதான் அப்படின்னும் பொழுது அந்த பெர்மிஷன் வந்து இன்டென்சிஃபைட் ஆக்ஷன் ஆஃப் வேல்யூஸ் வந்து யார்கிட்ட வந்து அது வந்து இருக்கும் அந்த எனர்ஜி, அது வந்து ரீஇன்கார்னேட் ஆக போறாரு. இந்த ரீஇன்கார்னேஷன் பிலாசபிங்கிறது it is just not something unique to Hindu way of life. Even other parts of the world also, like Tibet, you have Tibetan Buddhism, where 14 Dalai Lamas have come, they are used to identify when they are young itself. இப்போ நம்மளுடைய ஓன் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய காஞ்சி சங்கரமட்லையும் பார்த்தீங்கன்னா they are able to identify the next guru of the mutt.
இப்போ கூட வந்திருக்காரு.
மடாதிபதி ஐடென்டிஃபை பண்ண முடியுது. அப்படின்னும் போது இது something not only which is very unique to the Hindu way of, it's across the world and 2500 year tradition. So the tradition is there, base is there. I would say avatar is an intensified action of values. Intensified action of valuesனா எந்த அளவுக்கு வந்து டெப்த் ஆஃப் வேல்யூஸ் இருக்கோ அவதார் ஆட்டோமேட்டிக்கா வந்துருவாங்க, நம்ம எல்லாம் அட்ராக்ட் ஆயிடுவோம். அவதார் எப்படி வந்து டிக்ளரேஷன் நடக்குது, அந்த ஐடென்டிஃபை பண்ணக்கூடிய நாட்கள் வந்து வெகு தூரம் கிடையாது. அதை ஐடென்டிஃபை பண்ணா அந்த வேல்யூஸ் வந்து இம்பைப் ஆகி அந்த வேல்யூஸ் வழியா ஒரு சுயம்புவா ஒரு அவதாரம் வர்றதுதான் அந்த அவதார்னு சொல்றோம். Sathya Sai Baba was able to have the intensified of action. He declared the avatar. Similarly, Shirdi Sai Baba acted in a subtle body. சூக்ஷ்ம சரீரத்துல வந்து சத்யசாய் பாபாவை ஐடென்டிஃபை பண்ணாரு. சத்யசாய் பாபா அதே மாதிரி சூக்ஷ்ம சரீரத்துல பிரேம சாயை ஐடென்டிஃபை பண்ணுவாரு. அது கூடிய சீக்கிரம் நடக்கும். அது நம்மலாம் எல்லாருமே அதை வந்து டிக்ளரேஷனை வந்து பார்க்க முடியும். அது நடக்கும். அது நடக்கிறதுக்கான நாட்கள்ல நம்ம எல்லாம் டெஃபினட்டா பார்ப்போம். அந்த ஆஸ்பெக்ட்ஸ் வந்து கண்டிப்பா ஓவர் பீரியட் ஆஃப் டைம் நடக்கும். எக்ஸாக்ட்லி. இப்போ எல்லாரும் வந்து பாத்தீங்கன்னா தமிழ்நாடு தான் நம்ம பார்க்கணும். மெட்ராஸ் பிரசிடென்சி. இப்போ சத்யசாய் பாபா வந்து before constitution was in Madras Presidency. Post constitution after the linguistic பேசிஸ்ல வந்து ஸ்டேட்ஸை பிரிச்ச உடனே he was in Andhra Pradesh. But நீங்க பாத்தீங்கன்னா ஒரு மெட்ராஸ் பிரசிடென்சில தான் இருந்திருக்காரு. ஸோ அந்த கணிப்பு, அந்த தொலைநோக்கு பார்வை வந்தது வந்து டெஃபினட்டா வந்து இருக்கதான் செய்யுது.
சுவாமியை நேர்லயே தரிசனம் பண்ணாம இப்போ வரக்கூடிய சாய் இளைஞர்கள், பக்தியோடு இருக்கிற இளைஞர்களுக்கு நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க? இளைஞர்களுக்கு
இந்த 100th year birthday of Sathya Sai Baba, நம்மளாம் எடுக்க வேண்டிய பிளட்ஜ் வந்து very very simple. In all our aspect will be a contributor wherever we are, whether we are running a small enterprise or we are working in an organization. First philosophy, let's be empathetical. மற்றவங்களுடைய பிரச்சனையை நம்ம பிரச்சனையா நினைச்சு அதுக்கு சொல்யூஷன் கொடுக்கக்கூடிய ஒரு மனிதரா மாறணும். கான்ட்ரிபியூட்டர் இருந்தா எம்பத்தி ஆட்டோமேட்டிக்கா இருக்கும். எம்பத்தி இருக்கிறது மட்டும் இல்லாம அது கரேஜாவும் மாறணும். சர்டன் டைம்ஸ் என்ன ஆகுதுன்னா, வேல்யூஸ் இருக்கிறவங்க வந்து பிரச்சனை வேணாம்னு ஒதுங்கிடுறாங்க. ஆக்சுவலா வேல்யூஸ் இருக்கிறவங்க தான் பிரச்சனை ஹேண்டில் பண்ணணும். பேர் கெட்டுடும் அப்படின்னு நினைப்பாங்க. பேர் கெடுறது கெடாதே முக்கியம் இல்லை. Let's not be judgmental. We are not here to judge anybody. அவர் தப்பு பண்ணியிருக்காரா ரைட் பண்ணியிருக்காரான்றது முக்கியம் இல்லை. அந்த கிரைசிஸ்ல உங்களுக்கு சீக்கிரம் வந்தாருன்னா நீங்க ஹெல்ப் பண்ண வேண்டியது கடமை. We are no one to judge. ஏன்னா காரணம் என்னன்னா, நம்ம ஜட்ஜ்மெண்ட்ல என்ன பண்றோம், நம்மளுக்கு ஒரு எக்ஸ்கியூஸ் தேட ஆரம்பிக்கணும் உதவி பண்ணாம இருக்கிறதுக்கு. இல்ல இல்ல அவர் கெட்டவர், இல்ல இல்ல அவர் நல்லவர், அவரோட பேக்ரவுண்ட் இது, அவர் வந்து இவ பாத்தீங்கன்னா ஒரு 10 வருஷம் முன்னாடி இது பண்ணாரு, ஒரு 15 வருஷம் முன்னாடி இப்படி பண்ணாருன்னு சொல்லி நம்ம என்ன பண்றோம்னா ஒரு ஸ்பெக்டக்கல் போட்டுக்கிட்டு நம்ம உதவி பண்ணாம இருக்கிறதுக்கு ஒதுங்கி போறதுக்கு ஒரு காரணம் தேடும். அதை விட அதெல்லாம் ஜட்மெண்டே பண்ணாம அவர் ஒரு மனிதர், எத்தனையோ பேர் இருக்காங்க உலகத்துல உதவி கேட்கறதுக்கு, ஆனா உங்ககிட்ட வந்திருக்காருன்னா அப்போ you have to exercise some godly nature. Let's not be judgmental. In fact I want to give a message. நீங்க வந்து கடவுள் நம்பிக்கை இருக்கிறவர் தான் ஹெல்ப் பண்ணணும் கூட அவசியம் இல்லை. நீங்க கடவுள் நம்பிக்கை இல்லாட்டி கூட பரவாயில்ல, உங்களை நீங்க நம்பி நீங்க ஹெல்ப் பண்ணா கூட போதும். I am not even saying கடவுள் நம்பிக்கை இருக்கிறவங்க தான் ஹெல்ப் பண்றாங்கன்னு கிடையாது. In my life I have seen, I am a firm believer of God, I am a firm believer of Baba. But there are people who don't believe in the God, but அவங்க பண்ணக்கூடிய உதவி பாத்தீங்கன்னா கடவுள் நம்பிக்கை இருக்கிறவங்களை விட அதிகமான உதவி பண்ணியிருப்பாங்க. அந்த இடத்துல நான் ஜட்ஜ்மெண்டல் பண்ணியிருந்தேனா, இல்ல இல்ல அவர் வந்து கடவுள் நம்பிக்கை இல்ல அப்படி நான் ஜட்ஜ்மெண்டல் இருந்தேன்னா அவர் உதவி நான் எடுத்திருக்க மாட்டேன், அவர் எனக்கு உதவி செஞ்சிருக்க மாட்டார். சோ கடவுள் நம்பிக்கை இருக்கா இல்லையாங்கிறது insignificant before the larger objective of non judgmental. கடவுள் நம்பிக்கை இருக்கிறதுனாலே நீங்க நான் ஜட்ஜ்மெண்டலா இருக்கணும். ஜட்ஜ்மெண்டலா இருந்தா கடவுள் நம்பிக்கை இல்லைன்னு அர்த்தம். Let us not be judgmental. Let us go by an intuitive power of helping people. Baba audience வரவங்க கிட்ட ஒரு கெட்டவரா நல்லவரான்னு என்னைக்குமே அவர் பார்த்ததில்லை. ஆடியன்ஸ் வந்தவருக்கு பிளஸ் பண்ணாரு. பிளஸ் பண்ணதுக்கு அப்புறம் அவர் வந்து டிரான்ஸ்ஃபார்ம் ஆகுறாரு, அவரே ஃபீல் பண்ணிக்கிறாரு. அதை ஒரு ஒரு மனிதருமே பாபா பார்க்கறதுக்கு முன்னாடி அவங்க எப்படி இருந்தாங்க, பாபா பார்த்ததுக்கு அப்புறம் எப்படி இருந்தாங்கன்னு ஒரு ஒருத்தரும் ஃபீல் பண்ண முடியும். அவரோட ஆடியன்ஸ் கிடைச்சதுக்கு அப்புறம் எப்படி இருந்தது, அவரோட சூக்ஷ்ம சமயத்துல வந்து கைடன்ஸ்ல எப்படி மாறினாங்கன்றது ஒரு ஒருத்தரும் புரிஞ்சுக்க முடியும். இது நான் சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை. ஒரு சமயம் பாபா ஜட்மெண்ட்லாம் இருந்திருந்தா என்ன இருக்கும்? நம்மளாம் போயிருப்போமா? கிட்ட போயிருக்க முடியாது. You are going to ask somebody, நீங்களாம் எல்லாரும் பியூரான்னு கேட்டா எல்லாரும் பியூர்னு சொல்ல மாட்டாங்க. ஏதோ ஒரு இடத்துல வந்து ஐயோ தப்பு பண்ணிருக்கலாம், மேபி கில்ட் இருக்கலாம், அப்படி இருந்தா ஜட்மெண்ட் பண்ணியிருந்தா நம்மளால ரீச் பண்ணிருக்க முடியாது காட் கிட்ட. So to exercise godly nature, do not judge. Do not judge to an extent where is a believer of God or non believer of God. Just do your, நீங்க வந்து ஜஸ்ட் ஹெல்ப் பண்ணணும், அவ்வளவுதான். டாக்டர் எப்படி அவருடைய ஹெல்ப்பை வந்து irrespective of a person for humanity கொடுக்குறாரோ அதே மாதிரி நம்ம வந்து ஹெல்ப் கொடுக்கணும்ன்றது தான் பாயிண்ட். இந்த நேர்காணலுக்கு வந்து ஃபர்ஸ்ட் என்னுடைய நன்றிகளையும் அன்புகளையும் கவிஞர் வைரபாரதி அவர்களுக்கு தெரிவிக்கணும்னு நான் விரும்புறேன். ஏன்னா one of the rarest soul whom I met, ரொம்ப ஷார்ட் பீரியட் ஆஃப் டைம்ல என்னால் ஃபீல் பண்ண முடிஞ்சுது. அது மட்டும் இல்லாம இந்த மிஷன் சத்யசாய் யுகம் மிஷனை தொடர்ச்சியா உலகத்துல இருக்கக்கூடிய எல்லா மக்களுக்கும், எல்லா சமஸ்த லோகா சுகினோ பவத்து அப்படின்னு நம்ம சொல்லுவோம், அந்த நலனுக்காக சாய் புஷ்கர் அவர்களும் வைரபாரதி அவர்களோட சேர்ந்து தொடர்ச்சியா பல டிவோட்டிஸ் ஆஃப் சத்யசாய் பாபாவை வந்து மீட் பண்ணி அவங்களோட எக்ஸ்பீரியன்சஸை கொண்டு வந்து உங்களோட டிவிலையும் உங்களோட மொபைல்லையும் கொண்டு வந்து சேர்க்கிறாங்க. இந்த மாதிரியான ஒரு புனிதமான விஷயத்தை தொடர்ச்சியா நம்ம வந்து சப்போர்ட் பண்ணணும் by giving our time, by வாட்சிங் the channel and also giving our valuable guidance to make them meet many people. அப்படி மீட் பண்ண பண்ண இந்த வீடியோஸ் ஆகப்பட்டது பல குழந்தைங்களுக்கு பயன்படும். பிளஸ் நிறைய பேர் துன்பத்துல இருக்கும் போதோ இல்லை இன்பத்துல இருக்கும் போதோ இல்லை பல முக்கியமான முடிவுகள் எடுக்கும் போதோ இந்த வீடியோஸ் வந்து கைடன்ஸா இருக்கும். யார் என்ன முடிவு எடுக்கிற முடிவுகள் தான் வாழ்க்கை. அந்த முடிவுகள் எடுக்கிறதுக்காக இந்த வீடியோஸ் பயன்படும் அப்படிங்கிறது நான் ஃபர்மா பிலீவ் பண்றேன். இந்த உன்னதமான இந்த புண்ணிய காரியத்துக்கு என்னுடைய வாழ்த்துக்கள், என்னுடைய சப்போர்ட். பல நாட்கள் வைரபாரதி அவர்கள் என்னை வந்து தொடர்பு கொண்டு பேசணும்னு சொன்னாரு. பட் இதுக்குன்னு ஒரு டைம் வரணும், அந்த கைடன்ஸும் வந்து பாபா கொடுக்குறாரு. நம்ம டிசைட் பண்றோம். காலையில 7 மணிக்கு வந்து தொடர்ந்து 6 மணிக்கு அவங்க டிஸ்டன்ஸ்லாம் பாத்தீங்கன்னா ஒரு 30-40 கிலோமீட்டர்ஸ் தாண்டி இருக்காங்க. டெஃபினட்டா 6 o'clock 5:30 கிளம்பி காலையில 7 o'clock office வந்து இந்த நேர்காணல் வழியா உங்களை ரீச் பண்றதுக்கான ஒரு பிளாட்ஃபார்மை உருவாக்கி கொடுத்துருக்காங்க. அதுக்கு வந்து ஸ்ரீ சத்யசாய் யுகம் யூடியூப் சேனலுக்கு என்னுடைய மகிழ்ச்சிகளும் வாழ்த்துக்களும்.
Jai Sairam, God speed, God bless.